சதவீதம் ஃபோலைட் ஊட்டசத்து உங்கள் உடலுக்கு போய் சேர்ந்துடும் எண்பத்தெட்டு சதவீதம் ஃபோலைட் ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம உடம்புக்கு போயிடுச்சு அப்படின்னாலே ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும் ரொம்ப குறிப்பாக அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பாதிப்பு வராமல் தடுத்து நம்ம ரத்தத்தில் எப்போவுமே ஹீமோக்ளோபின் அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கும் ஏன்னா இதில் ஃபோலைட் மட்டும் கிடையாது அதே ஒரு கப் அளவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் அளவுக்கு இரும்பு ஊட்டச்சத்தும் இருக்குது இந்த இரும்பு ஊட்டச்சத்து ஃபோலைட் இது ரெண்டுமே நமக்கு உடல் சோர்வு தெரியாம எப்பவுமே டயர்ட்னஸ் தெரியாமல் பார்த்துக்கும் அதே சமயம் ஹீமோக்ளோபின் அளவை கரெக்டான அளவில் பராமரிக்கும் அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் அந்த ஒரு கப்பு நான் சொன்னேன் இல்லையா அதே ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தெட்டு சதவீதம் அளவுக்கு வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து அந்த ஒரு நாளுக்கு தேவையான வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவீதம் உங்கள் உடம்புக்கு போய் சேர்ந்துடும் இந்த வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து அப்படின்றத கண் பார்வை திறனை நல்லா கூர்மை அடைய செய்யும்